ரிட்டையர் ஆன பிறகு நம்மளுடைய சேவிங்ஸில் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து சேஃப்டி, இன்னொன்று வந்து க்ரோத்து. ஸோ நார்மலி என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களோட கார்பஸில் 70% நீங்கள் வந்து கவர்மெண்ட் பேக்டு, அதாவது government guaranteed schemes, for example senior citizen saving scheme இருக்குது. அதுலேயே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 60 வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா 60 லட்சம் ரூபா போட்டுக்கலாம். பாண்ட்ஸில் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் நல்ல கம்பெனி டாடா கேபிட்டல், பஜாஜ் அந்த மாதிரி நான் தெரிஞ்ச கம்பெனியை சூஸ் பண்ணி 8 to 9% வந்தால் கூட போரும்னு இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. நம்ம ரிட்டையர் ஆனவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதால இந்த பாண்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் இப்போ நிறைய வந்திருக்கு. அதில் போகிறது ரிஸ்க் ஆகும். ஏன்னா அவங்க வந்து நல்ல பாண்ட்ஸு, தரம் குறைஞ்ச பாண்ட்ஸ் ரெண்டையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு ப்ராடக்ட் ஆக்கி அதை நம்மளுக்கு விற்கிறாங்க. நம்மளுக்கு 12% இன்ட்ரெஸ்ட் வரும்ன்றாங்க. இன்னொரு அட்வான்டேஜ் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் லிவிங் வில்னு ஒன்று வந்திருக்கு. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எனக்கு ஒரு 80 வயசு ஆயிடுச்சு, எனக்கு வந்து இந்த போதும், இதுக்கப்புறம் ரொம்ப செலவழிச்சு என் பசங்களுக்கெல்லாம் கடன் வச்சுட்டு போகிறத விட எனக்கு இந்த மாதிரி இவ்வளோவே எனக்கு, அதுவும் இல்லாமல் எனக்குமே இந்த ஐசியூக்குள்ளே போகிறதா, வென்டிலேட்டருக்குள்ளே போட்டுருவாங்களா, இந்த பயம்லாம் இருக்குது. எனக்கு அந்த மாதிரி இருக்க வேண்டியதில்லை. இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு அவங்களால பேச முடியல, அவங்கள கொண்டு போய் வென்டிலேட்டரில் போட்டு ஐசியூவில் வச்சுட்டாங்க. அவங்களுக்கு சொல்ல முடியல. ஆனால் டாக்டர்ஸ்க்கு என்ன நீங்கள் சொல்கிற வரைக்கும் டாக்டர் வந்து அதை எடுக்க மாட்டாங்க. ரிலேட்டிவ்ஸ் எப்படி சொல்லுவாங்க? வாயை திறந்து எங்கள் அம்மாவுக்கு போதும் எடுத்துருங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டாங்க. இப்படியே போய் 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 20 லட்சம் பில்லு வந்தது, அந்த அம்மாவும் போயிட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நம்ம போகாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா லிவிங் வில்னு ஒன்று எழுதி வச்சிடணும். வென்டிலேட்டர் வேண்டாம், பெரிய சர்ஜரிஸ் எல்லாம் வேண்டாம், எனக்கு பெயின் இல்லாமல் என்னை வச்சு நல்லபடியாக அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு எழுதி வச்சிட்டோம்னா கையில் வரக்கூடிய பணத்தில் ஒரு ஆனுவிட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா பென்ஷனும் வரும், ஆனுவிட்டியும் வரும், ரெண்டுமா சேர்ந்து நம்மளுக்கு ஈஸியாக போகும்.
வணக்கம் மேம்.
வணக்கம் சத்யா.
பொதுவாகவே நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு எப்போலேருந்து பிளான் பண்ணணும், எப்படியெல்லாம் காசு சேர்த்து வைக்கணும், ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எப்படி எஸ்டபிள்யூபி போடணும் அப்படின்னு நிறைய பேசுகிறோம். ஆனால் இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு ஒருத்தங்க கையில் நிறைய கார்பஸ் வந்திருக்கும். ஆனால் ரெகுலராக மாதம் மாதம் வரக்கூடிய அந்த அமௌண்ட் இன்கம் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கும். ஈவன் பென்ஷனாவோ இல்லை எஸ்டபிள்யூபிஓவோ வந்தால் கூட அதை விட குறைவாக தான் இருக்கும். ஸோ அந்த டைம்ல அந்த குறைவான பென்ஷனோ இல்லை அந்த தொகையை அவங்க எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணலாம், அதுக்கப்புறமான லைஃப்பை எப்படி தொடங்கணும் மேம்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா முந்தி வந்து ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது இவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருக்கலை. ஏன்னா ஏதோ ஒரு அமௌண்ட்டு சேவ் பண்ணி வச்சுருப்போம். மோஸ்ட்லி நம்ம ஃபேமிலி அதிகமாக பிள்ளைங்கள்லாம் கூட இருப்பாங்க, அவங்க பாட்டுக்கு லைஃப்பை லீட் பண்ணுவாங்க, நம்ம அவங்க கூட இருந்துகிட்டே இருப்போம். பட் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கூட்டு குடும்பமே இல்லை. முக்கால்வாசி அவங்க படித்து அவங்க வெளியூருக்கு வெளிநாட்டுக்குன்னு போயிடுறாங்க. பெற்றவங்க தனியாக தான் இருக்க வேண்டியிருக்கு. அது தவிர 60 to 80 years வரைக்கும் பிளான் பண்ண வேண்டியிருந்தது. நார்மலி லாஞ்சிவிட்டி ரொம்ப வயசு ஜாஸ்தி ஆயிடுச்சு, 80 வரைக்கும்லாம் இருக்கிறோம் நம்ம இப்போ. அதை விட கொடுமை என்ன அப்படின்னா 45 வயசுலேயே வேலை போயிடுது. ஸோ முந்தி 20 வருஷத்துக்கு பிளான் பண்ணணும்னா இப்போ 35 வருஷத்துக்கு பிளான் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் நிஜமாவே ரொம்ப ரொம்ப people find it very very difficult. என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் லிட்ரஸி இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ உங்களை மாதிரி சின்ன பொண்ணுங்க கூட அழகாக பேசுகிறீங்க, நிறைய கேட்குறீங்க. ஸோ அதனால எல்லாருக்குமே அந்த அவேர்னஸ் வருது. இந்த வயசுலேருந்தே நம்ம நம்ம ஓய்வு காலத்துக்கு சேவ் பண்ண. முந்தில யார்ட்டையாவது நீங்கள் ரிட்டையர்மெண்ட் சேவ் பண்ணணும், ரிட்டையர்மெண்ட் தான் எப்போவோ வருது, இப்போ என்ன அப்படின்னு கேட்பாங்க. பட் இப்போ எல்லாருக்குமே அந்த அவேர்னஸ் வந்திருக்கு. அண்ட் ஒரு சீக்கிரமாகவே ஆரம்பிச்சு ஒரு டிசிப்ளின்டாக அழகாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஃபேமிலி ஒத்துழைச்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஒரு இப்போ சில பேர் என்ன 40 இயர்ஸில் இருப்பாங்க, அவங்களுமே இப்போதான் கேள்விப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை பற்றி அவ்வளோவா கேள்விப்படல. ஆனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, இப்போ சேவ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா டபுளாக சேவ் பண்ணணும். 25 வயசுல நம்ம சேவ் பண்ணுறதை விட இப்போ சேவ் பண்ணோம்னா டபுளாக சேவ் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இது வரைக்கும் அவங்க ரொம்ப லைஃப் ஸ்டைல் ரொம்ப ஆறாம நல்லா செலவு பண்ணி பழகி இருப்பாங்க அவங்க வீட்டில் எல்லாரும். இப்போ எல்லாரையும் கம்மி பண்ண சொல்லணும். அதுக்கப்புறம் 40 வயசுக்கு அப்புறம் எவ்வளோ நாள் வேலை இருக்கும், எவ்வளோ நாள் நம்ம ஹெல்த் நல்லா இருக்கும், இது எல்லாமே பிரச்சனையாக வந்துட்டு இருக்கு. ஸோ என்ன இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, எப்படி நம்ம இது சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம், அந்த சேவ் பண்ணதை நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம் லைஃப்ல, லைஃப் லாங்காக அதை எப்படி நம்ம கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். சேவ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட நிறைய அவென்யூஸ் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நிறைய பேசியிருப்பீங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், இல்லை ஆர்கனைஸ் செக்டர்லேயே ஆகட்டும், இபிஎஃப் இருக்கும். அன்ஆர்கனைஸ் செக்டரில் அட்டல் பென்ஷன் யோஜனா இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ரிட்டையர்மெண்ட் ஓரியன்ட் ஃபண்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பிபிஎஃப் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அவென்யூஸ் இருக்குது சேவ் பண்ணுறதுக்கு. சேவ் பண்ணி முடிச்சதை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறது ஒரு பெரிய சேலஞ்ச்.
நீங்க சொன்ன மாதிரி தான் மேம். இப்போ லாஞ்சிட்டிவிட்டி ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு. எல்லாருக்கும் இருக்கிற பயமே என்கிட்ட இருக்கிற கார்பஸ் வந்து எனக்கு லைஃப் லாங் பத்துமா, இல்ல நான் கொஞ்சம் சீக்கிரமாவே எனக்கு பணம் காலி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஒரு பயத்தை மீட் அவுட் பண்ண முடியுமா? பணத்தை நம்ம என்டையர் லைஃப் லாங் கொண்டு போறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம், எதனால் இந்த ப்ராப்ளம் வருதுன்னா, நம்மளோட கால்குலேஷனில் ஒரு எரர் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், ரிட்டையர் ஆகும்போது, ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடியே கூட நம்ம எவ்வளோ கார்பஸ் வேணும்னு பிளான் பண்ணும்போது என்ன பண்ணுறோம், எனக்கு இன்கம் இதெல்லாம் வரும், இவ்வளோ பென்ஷன் வரும், இவ்வளோ வாடகை வரும், இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும், இவ்வளோ டிவிடெண்ட் வரும், இவ்வளோ இன்கம் இருக்குது, செலவு இதெல்லாம் எனக்கு செலவு இருக்குது. ஸோ இந்த இன்கமோட செலவு கம்மியாக இருக்கா, போதும் எனக்கு, அதை நான் மேனேஜ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம இதில் கவனிக்காமல் விட்ட ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன். இன்ஃப்ளேஷன் வந்து இப்போ நம்மளுடைய லைஃப்ல பெரிய ஒரு ஃபேக்டராக வந்துட்டு இருக்கு. போன வருஷம் 100 ரூபாய்க்கு வாங்கினதா இந்த வருஷம் 110 ரூபாய்க்கு வாங்க வேண்டியதாக இருக்கு. ஸோ பணவீக்கம் ஏறிட்டே தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு 50,000 ரூபாய் போதும்னு நினைக்கிறோம். 15 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80,000 தேவைப்படும். ஸோ நம்ம அதுக்கும் பிளான் பண்ண வேண்டியிருக்கு. முக்கியமாக பார்க்க வேண்டியது, நம்ம எப்பவுமே லைஃப் லாங்காகவே நம்மளோட இன்கம் எக்ஸ்பென்ஸை விட அதிகமாக இருந்தாதான் நம்ம அதை எடுத்துட்டு போக முடியும். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த எஸ்டபிள்யூபி அந்த மாதிரி கார்பஸ்லேருந்து வெளியே எடுக்கிறோம் அப்படின்னா 4%க்கு மேலே எடுக்கக்கூடாது. பெர் இயர் 4% எடுத்து அதுக்குள்ளே நம்ம லைஃப்பை கொண்டு போனோம்னா ஈஸியாக சமாளிக்க முடியும். அது தவிரவும் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வந்து அப்பப்போ ஒரு 10 லட்சம் கிடச்சிது, 20 லட்சம் கிடச்சிதுன்னா ஒரு பிளாட் வாங்கி வைப்பாங்க, இல்லைன்னா கொஞ்சம் கோல்டு வாங்கி வைப்பாங்க. அதெல்லாம் என்ன பண்றாங்க, சில பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா, இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், இதெல்லாம் என் லைஃப் லாங்கா இப்படியே வச்சிருந்து என் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், என் பேரம்பேத்திக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி எல்லாம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் தேவையில்லை. அவங்களுக்கு பேர்டன் இல்லாம நம்ம இருந்தாலே அது அவங்களுக்கு பண்ணக்கூடிய பெரிய சர்வீஸ். ஸோ நம்மளுக்கு அவசரம் எமர்ஜென்சி வேணும் அப்படின்னா நம்மளுடைய இன்கம்மை நீட்டிக்கணும் அப்படின்னாக்கா நம்ம அதையும் நம்ம வித்து யூஸ் பண்றதுக்கு நம்ம தயங்கவே கூடாது. அதுக்கப்புறம் நம்ம இன்னும் நிறைய திங்க் பண்ணலாம். நம்ம இன்கம்மை எப்படி ஜாஸ்தி பண்றது, கூட 4 வருஷம் ஒர்க் பண்ணலாமா, இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வேளை சில பேஷன்ஸ் இருக்கும், அந்த புதுசாக அந்த பேஷன் எடுத்து நம்ம ஒரு 4 வருஷம் ஒர்க் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த KFCயை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, வில்லியம் சாண்டர்ஸோ என்னமோ அவர் பேர். அவர் வந்து 62 வயசுல தான் ஜெயிக்கவே செஞ்சார். உலகம் பூரா இன்னைக்கு அவரோட கடை இருக்கு. ஸோ வயசு வந்து ஜஸ்ட் அ நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட கொஞ்ச நாள் உழைக்கிறதுக்கு தயங்கவே கூடாது. இன்னொரு பக்கம் எக்ஸ்பென்சஸ் கம்மி பண்ணணும். எக்ஸ்பென்சஸ் கம்மி பண்றதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா, ஒன்று பெரிய வீட்டில் வாடகைக்கு இருந்தால் சின்ன வீட்டுக்கு போகலாம், இல்லை ஒரு பெரிய ஊரில் ரொம்ப செலவோடு இருக்கோம்னா ஒரு சின்ன ஊருக்கு போகலாம். இப்படி இப்படி எப்படியாவது நம்மளோட எக்ஸ்பென்ஸை இன்கம்மை விட கம்மியாக வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியும். இது திருவள்ளுவரே என்ன சொல்லியிருக்காரு, ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை. அதாவது உங்களுக்கு வருமானம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க செலவு அதோட அதிகமா இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னா போதும் அப்படிங்கிறார்.
ஓகே, எக்ஸ்பென்சஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், இல்ல புதுசா ஏதாவது பேஷன் இருந்ததுன்னா அதன் மூலமா ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கணும்னு சொல்றீங்க. ஆனா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் ரிட்டையர் ஆயிட்டேன், என்கிட்ட ஒரு கார்பஸ் வந்துருச்சு, இப்போ இதை நான் எதுலயாவது இன்வெஸ்ட் பண்ணி அதுல இருந்து ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறது சரிதானா?
கண்டிப்பா அதுல இருந்து ரிட்டர்ன்ஸ் எடுத்து தான் நம்ம லைஃப்பை நம்ம லீட் பண்ண முடியும். எத்தனை பேருக்கு அவர் KFC அவர் 62 வயசுல ஜெயிச்சாருன்னா எத்தனை பேரால அப்படி ஜெயிக்க முடியும் இல்லையா? ஸோ நம்ம கையில இருக்கிறத வந்து நம்ம எப்படி மேக்சிமைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதுல வந்து நம்ம வந்து நம்மளுடைய ரிட்டையர் ஆன பிறகு நம்மளுடைய சேவிங்ஸ்ல 2 விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து சேஃப்டி, இன்னொன்று வந்து க்ரோத்து. நம்ம சின்ன வயசா இருக்கும்போது சேஃப்டி பத்தி அவ்வளோ ஒரி பண்ண வேண்டியதில்லை. எது நல்லா க்ரோத், எது நிறைய ரிட்டர்ன்ஸ் கொடுக்குதோ அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சின்ன ப்ராப்ளம் வந்தால் கூட சமாளிச்சுக்கலாம். பட் வயசான பிறகு சேஃப்டிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஸோ நார்மலி என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களோட கார்பஸில் 70% நீங்கள் வந்து கவர்மெண்ட் பேக்டு, அதாவது government guaranteed schemes, for example senior citizen saving scheme இருக்குது. அதுலேயே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 60 வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா 60 லட்சம் ரூபா போட்டுக்கலாம். உங்களுக்கு வருஷத்துக்கு 5 லட்சம் ரூபாய் அதுலேருந்து இன்கம் வரும். இது தவிர ரிசர்வ் பேங்க்லேருந்து ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டு விட்டுருக்காங்க, அது ஒரு 8% போடலாம். ஒரு ஒரு பேங்க்லேயும் 5 lakhs minimum நம்ம இன்சூரன்ஸ் இருக்குது. ரெண்டு ரெண்டு பேருக்கு போட்டோம்னா அது ஒரு 2-3 பேங்க்ல போட்டு வச்சுக்கலாம். அது தவிர பாண்ட்ஸ்ல முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னா, நீங்கள் நல்ல கம்பெனி டாடா கேபிட்டல், பஜாஜ் அந்த மாதிரி நான் தெரிஞ்ச கம்பெனியை சூஸ் பண்ணி 8 to 9% வந்தால் கூட போறோம்னு இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. நம்ம ரிட்டையர் ஆனவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதால இந்த பாண்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் இப்போ நிறைய வந்திருக்கு. அதில் போகிறது ரிஸ்க் ஆகும். ஏன்னா அவங்க வந்து நல்ல பாண்ட்ஸு, தரம் குறைஞ்ச பாண்ட்ஸ் ரெண்டையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு ப்ராடக்ட் ஆக்கி அதை நம்மளுக்கு விற்கிறாங்க. நம்மளுக்கு 12% இன்ட்ரெஸ்ட் வரும்ன்றாங்க. நம்மளுக்கு என்ன நினைப்போம், 12% நல்லா இருக்கே அப்படின்னு. ஆனால் அதில் போனோம்னா ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ அவங்க எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுவாங்க நம்மளால சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி கேர்ஃபுல்லாக அந்த நம்மளுடைய அசெட்ஸை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பார்க்கணும். முக்கியமாக நிறைய பேர் வந்து கணக்கில் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ரொம்பவே கவனிக்காமல் விடுறது real estate.
Okay.
Real estate வந்து எல்லாருமே என்ன பெரிய ரிட்டர்ன் வருது, 2% ரிட்டர்ன் வருது, அதில் என்ன பிரயோஜனம் அப்படி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் அது கடைசியில் முதல்ல நம்ம வாங்குறோமோ வாங்கலையோ, வருஷம் ரெண்ட் கொடுத்துருக்கிறோமோ அதெல்லாம் வேற விஷயம். ரிட்டையர்மெண்ட்டுன்னு வரும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு தலைக்கு மேலே ஒரு கூரை வேணும். கூரைக்குள்ளே உட்காந்து நம்ம என்னமோ சாப்பிட்றோம் சாப்பிடல அது வேற விஷயம். பட் தலைக்கு மேலே நம்மளுக்கு ஒரு கூரை வேணும். அந்த டைம்ல நிறைய பேர் ரெண்ட் கொடுக்க ரெடியாக இருக்க மாட்டாங்க. வயசானவங்களுக்கு ரெண்ட் கொடுத்தாக்கா அவங்க உடம்பு சரியில்லைன்னா யார் பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி கவலைப்படுறவங்களும் இருக்காங்க. ரெண்டாவது, வருஷா வருஷம் ரெண்ட் ஏறிட்டு போகும். அதை நம்மளால மீட் அவுட் பண்ணவே முடியாது. ஸோ நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு வீடு வேணும். அது சொல்லும் போது எனக்கு தெரியுது நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது வீட்டில். நம்ம வந்து வாங்குறதே விலை அதிகமாக இருக்குது, அதில் நிறைய டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இருக்குது, அதை ரெண்ட்டுக்கு விட்டோம்னா அந்த எல்லாம் ப்ராப்ளம் தான். ப்ராப்ளம் இல்லாமல் என்ன வாழ்க்கை இருக்குது? முடிஞ்ச வரைக்கும் அந்த ப்ராப்ளம் சமாளிக்கக்கூடியதாக இருக்குது. என்னோட இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, ஃபினான்ஷியல் அசெட்ஸில் தான் ஸ்கேம் அதிகமாக நடக்குது.
ஓகே.
ரியல் எஸ்டேட்டு கோல்டில் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறதால அவ்வளோ தூரம் ஸ்கேம் நடக்கிறதில்ல கம்பேரிட்டிவ்லி. இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க, சைபர் அரெஸ்ட்டு, OTPR scam எல்லாமே மெயினாக ஃபினான்ஷியல் அசெட்ஸில் நடக்குது.
ம்.
அதில் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அளவுக்கு நம்மளுக்கு ரிட்டையர் ஆனவங்களுக்கு கஷ்டம். அதே இது ஒரு ரியல் எஸ்டேட் அவங்க கம்பேரிட்டிவ்லி ஈஸியராக மேனேஜ் பண்ண முடியும். அது ஈஸின்னு சொல்ல வரல, கம்பேரிட்டிவ்லி ஈஸியாக மேனேஜ்.
ரியல் எஸ்டேட் ஒரு இம்பார்ட்டன்டான அசெட் ரிட்டையரிஸ் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. நிறைய பேருக்கு ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியை வந்து சேல் பண்ணிட்டு ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டிக்கு மூவ் ஆகுறது, எக்ஸஸ் பணத்தை வந்து நான் கொஞ்சம் ஒரு கார்பஸா பில்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீபேலன்சிங் பண்றாங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ரீபேலன்சிங் சரிதானா?
ரொம்ப ஆக்சுவலி நிறைய பேர் பண்றாங்க, அது நல்ல விஷயம் தான். ஏன்னா ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி, அவங்க அந்த வீடை கட்டும்போது நிறைய ட்ரீம்ஸோட கட்டியிருப்பாங்க. என் பையனுக்கு ஒரு ரூமு, பொண்ணுக்கு ஒரு ரூமு, மாமனாருக்கு, அம்மாவுக்கு இப்படி நிறைய போட்டு கட்டி பெருசா கிராண்டா வச்சிருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் எங்க போயிருப்பாங்கன்னே தெரியாது. இவங்க வீட்டுல கடைசியில 2 பேர் தான் உட்காந்துருப்பாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வீடு அனாவசியம், அதை மெயின்டைன் பண்றது கஷ்டம். மாடி மேல மாடியா இருந்தா படியில ஏற கூட கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி சமயங்கள்ல ஒரு பெரிய வீடை வித்து சின்ன வீட்டுக்கு போறதுங்கிறது ரொம்ப நல்ல டிசிஷன் தான். பட் எவ்வளவு பேர் அதை எடுக்க ரெடியா இருப்பாங்க? சில பேருக்குலாம் அது ஒரு பெரிய கௌரவ குறைச்சலா இருக்கும். நான் இவ்வளவு நாள் பெரிய வீட்டுல இருந்துட்டேன், இப்போ போய் நான் சின்ன வீட்டுக்கு போனேன்னா சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க, தெரிஞ்சவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை நானே தான் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு மாதிரி நினைப்பாங்க. அது இன்னும் சில பேர் என்ன நினைப்பாங்க, சுத்தி உள்ள எல்லாம் பழகிட்டாங்க, எல்லாம் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பக்கத்துல இருக்காங்க, இதை விட்டுட்டு நான் எதுக்கு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ பட் அது ஒரு நல்ல டிசிஷன் தான். என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நம்ம அந்த வீட்லயே ஒரு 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 போர்ஷனை, பெரிய வீடா இருக்கா ஒரு போர்ஷனை இன்னொரு ஒரு ரெண்ட்டுக்கு உள்ள பிளேஸாக மாற்றி அதுலேருந்து இன்கம் எடுக்க ட்ரை பண்ணலாம். ஒரு அவுட் ஹவுஸ் கட்டலாம். இப்படி ஏதாவது அதுக்குள்ளேயே நம்ம எக்ஸ்ட்ராவாக மணி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
ரிட்டையரீஸ்க்கான பிளானிங் நம்ம பேசும்போது நம்ம கண்டிப்பா பார்க்க வேண்டியது அவங்களுக்கான இந்த மெடிக்கல் பில்ஸ் தான். ஸோ கண்டிப்பா ரிட்டையர் ஆனவங்க அந்த ஏஜ் கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு நிறைய மருத்துவ செலவுகள் இருக்கும். இந்த டைம்ல அதை எப்படி அவங்க மேனேஜ் பண்றது, அதுக்காக அவங்க எப்படி பிளான் பண்ணலாம்?
ரொம்ப ரொம்ப கரெக்டாக கேட்டீங்க சத்யா. இந்த மெடிக்கல் இன்ஃப்ளேஷனுங்கிறது நம்ம ஊரில் எஜுகேஷனும் மெடிக்கலும் தான் அந்த அளவுக்கு. நீங்கள் வேணால் எடுத்து பாருங்க, ஹாஸ்பிட்டல் ஸ்டாக்ஸ் எல்லாம் அந்த போடு போடுது. ஏன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போகிற மக்கள் அதிகரிச்சுட்டாங்க, அங்கே ஆகிற செலவு அதிகமாயிடுச்சு. ஸோ அதனால அதுவும் எஸ்பெஷலி ரிட்டையர்ட் பீப்புளுக்கு அடிக்கடி டெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கு, அடிக்கடி அவங்க நிறைய கன்சல்டேஷன் போக வேண்டியிருக்கு, மெடிக்கேஷன் எடுக்க வேண்டியிருக்கு, நிறைய இடங்களில் சர்ஜரிஸ் கூட எடுக்க வேண்டியிருக்கு. நம்ம ஊரில் அதில் என்ன வசதி அப்படின்னா, நம்ம எல்லாருமே எடுத்த உடனே எனக்கு உடம்பு இல்லை டாக்டர்கிட்ட போகிறேன்னு ஓடுறவங்கலாம் கிடையாது. ஒரு 4-5 நாள் வீட்டிலேயே பார்ப்போம், கை வைத்தியமாக பார்ப்போம், சரி கேட்கவே இல்லைன்னா டாக்டர்கிட்ட போகிறோம். போகும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒர்க் பண்ண ஆஃபீஸில் ஒரு பென்ஷன் இது ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே ஒரு குரூப் இன்சூரன்ஸ் இருக்கும். கண்டிப்பாக நம்ம அதில் ஜாயின் பண்ணிக்கணும். ஏன்னா அங்கே வந்து ஒரு கலெக்டிவ் பார்கெய்னிங் பவர் இருக்கும் அங்கே. ஸோ நம்மளுக்கு ஓரளவு கம்மி ரேட்டில் நம்மளுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கும். அது ஒரு இன்சூரன்ஸில் கண்டிப்பாக சேரணும். அது தவிர நம்ம கவர்மெண்ட்லேருந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்களோ அதெல்லாமும் நம்ம எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் எக்ஸலண்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க, ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஒரே ப்ராப்ளம் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும். காலையில் போனால் ஈவினிங் தான் வர முடியும். அந்த அளவுக்கு அங்கே எங்கன்னு அலையணும். ஆனால் சரி, நீங்கள் வேலை பார்க்குற டைம்ல அப்படிலாம் டைம் எடுக்கிறது கஷ்டம். இப்போ நம்ம வீட்டில் நிம்மதியாக தானே உட்காந்துருக்கோம், அதுக்கு பதிலா அங்கே போய் உட்காந்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகலாம். சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அந்த சுற்று வட்டாரம் அவ்வளோ நல்லா இல்லைன்னு. பட் இப்போ நிறைய கவர்மெண்ட்ஸே எஃபர்ட் எடுக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ஸை பெட்டர் ஆக்குறதுக்கு எஃபர்ட் எடுக்கிறாங்க. அது தவிரவும் நம்ம இப்போ சீனியர் சிட்டிசன் கார்டு வந்துடுச்சு, வயசானவங்களுக்கு 5 lakhs வரைக்கும் சர்ஜரிஸ்க்கு கொடுத்துட்றாங்க. இன்னொரு அட்வான்டேஜ் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் லிவிங் வில்னு ஒன்று வந்திருக்கு. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எனக்கு ஒரு 80 வயசு ஆயிடுச்சு, எனக்கு வந்து இந்த போதும், இதுக்கப்புறம் ரொம்ப செலவழிச்சு என் பசங்களுக்கெல்லாம் கடன் வச்சுட்டு போகிறத விட எனக்கு இந்த மாதிரி இவ்வளவே எனக்கு, அதுவும் இல்லாமல் எனக்குமே இந்த ஐசியூக்குள்ளே போகிறதா வென்டிலேட்டருக்குள்ளே போட்டுருவாங்களா இந்த பயம்லாம் இருக்குது. எனக்கு அந்த மாதிரி இருக்க வேண்டியதில்லை. இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு அவங்களால பேச முடியல, அவங்கள கொண்டு போய் வென்டிலேட்டரில் போட்டு ஐசியூவில் வச்சுட்டாங்க. அவங்களுக்கு சொல்ல முடியல. ஆனால் டாக்டர்ஸ்க்கு என்ன நீங்க சொல்ற வரைக்கும் டாக்டர் வந்து அதை எடுக்க மாட்டாங்க. ரிலேட்டிவ்ஸ் எப்படி சொல்லுவாங்க? வாயை திறந்து எங்க அம்மாவுக்கு போதும் எடுத்துருங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டாங்க. இப்படியே போய் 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 20 லட்சம் பில்லு வந்தது, அந்த அம்மாவும் போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நம்ம போகாம இருக்கணும் அப்படின்னாக்கா லிவிங் வில்னு ஒன்று எழுதி வச்சிடணும். அதுல வந்து 80 வயசு, நம்ம வயசுக்கு அப்புறம் நம்மளுக்கு எந்த வயசு வேணுமோ அந்த வயசுக்கு அப்புறம் எனக்கு வந்து ஐசியூ வேண்டாம், வென்டிலேட்டர் வேண்டாம், பெரிய சர்ஜரிஸ் எல்லாம் வேண்டாம், எனக்கு பெயின் இல்லாம என்னை வச்சு நல்லபடியா அனுப்பிச்சு கொடுங்க அப்படின்னு எழுதி வச்சிட்டோம்னா அதை இப்ப நிறைய இடங்கள்ல நடக்குது. அது வந்து பிள்ளைங்களுக்கும் மனசு நிம்மதியா இருக்கும். இந்த சென்ஸ் நம்ம பண்ணாம போயிடுறோமோ, நம்ம அந்த உறுத்தல்லையே அவங்க ஓவரா செலவழிக்கிறாங்க. இந்த மாதிரி சில ஸ்டெப்ஸ் எடுக்கிறது மூலமா நம்ம ரிட்டையர்மெண்ட்லயும் நம்மளுடைய ஹெல்த் அந்த பணத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது நம்ம அதில் இந்த நிறைய கோ பேமெண்ட்னு அப்படி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இதுன்னு ஒன்று இருக்குது, சப்ளிமிட்னு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒழுங்காக இதாக செட்டில் ஆகும். இல்லைன்னா ஒரு பெரிய கேப் இருக்கும்.
ஒரு ரிட்டையரி மெடிக்கல் பிளான் பண்ணும்போது எதெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத சொன்னீங்க. ஓவராலா அந்த ரிட்டையர்மெண்ட் பிளான் பண்ணும்போதே அஃப்கோர்ஸ் இந்த செலவுகள்லாம் இருக்க போதுன்னு அவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது மாசம் மாசம் அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்கிற மாதிரியான ஒரு பிளானை சூஸ் பண்றது பெட்டரா இருக்குமா, இல்ல ஆனுவிட்டி பிளான் மாதிரி ஒன்றை சூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அது கன்வீனியன்ட்டா இருக்குமா?
இது வந்து பென்ஷன் ஆனுவிட்டி பெரிய வித்தியாசம் இல்லை. பென்ஷன் வந்து பொதுவாக சேலரிட் பீப்புள் வாங்குவாங்க. எவ்ரி இயர் அவங்க எவ்ரி மந்த் அவங்க சேலரியில் கட் பண்ணி அதை வந்து ஒரு பென்ஷன் ஃபண்டில் போட்டு அவங்க ரிட்டையர் ஆகும்போது அந்த கம்பெனி அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கும். பட் ரொம்ப கம்மி பீப்புளுக்கு தான் அந்த மாதிரி பென்ஷன் வருது. அது நிறைய பேருக்கு இல்லைங்கிறதால NPS national pension scheme கொண்டு வந்திருக்காங்க. அது தவிர இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பென்ஷனை நம்ம மாசம் மாசம் போட்டுட்டு வரும்போது நம்மளுக்கு ஒரு மனசு நிம்மதி இருக்கும். அப்பா என்னோட ஓய்வு காலத்துக்கு நான் பிளான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிம்மதி இருக்கும். அந்த நிம்மதிக்காக வேண்டி நம்ம அதில் சேரலாம். நம்ம ரிட்டையர் ஆகும்போது ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதுல நம்ம பென்ஷன் தனியாக வரும், ஒரு பிஎஃப் அமௌண்ட் ஒன்று கிடைக்கும். அது நமக்கு அது வந்து கவர்மெண்ட்லேயும் இந்த எஸ்பிஐ மாதிரி பேங்க்லேயும் ஒர்க் பண்றவங்களுக்கு நல்லா கிடைக்குது. மற்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அன்ஆர்கனைஸ் செக்டர்ல ஒர்க் பண்றாங்க இல்லை ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து pension scheme எல்லாம் இருக்காது. அவங்க வந்து ஆனுவிட்டி தான் வாங்கி ஆகணும். ஒரு 60 வயசுல ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க கையில இருக்கிற மொத்த பணத்துல ஒரு அளவு பணத்தை எமர்ஜென்சி ஃபண்டுக்கு எடுத்து வச்சிடணும். முதல்லயே நீங்க ஃபுல்லா ஆனுவிட்டியில போட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எடுக்க முடியாது. ஸோ ஒரு அளவு பணத்தை கொஞ்சம் எடுத்து அவசரத்துக்குன்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி பணத்தை இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் சைட்ல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா நிறைய ஆனுவிட்டி கால்குலேட்டர் இருக்கும். நீங்க எவ்வளவு பணம் போட்டீங்கன்னா மாசம் மாசம் எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வரும். ஸோ அந்த கால்குலேட்டர்ல பார்த்துட்டு நம்ம பணத்தை அதுல போட்டு வச்சா மாசம் கரெக்டா நம்மளுக்கு பென்ஷன் மாதிரியே ஆனுவிட்டியும் வந்துட்டு இருக்கும். ஆனுவிட்டியில நிறைய டைப் இருக்கு. இம்மீடியட் ஆனுவிட்டி அப்படின்னா நீங்க இன்னைக்கு போட்டு அடுத்த மாசத்துல இருந்து வர ஆரம்பிச்சிரும். டெஃபர்ட் ஆனுவிட்டினா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு அது நல்லா வளர்ந்துருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே பணம் கிடைக்கும். அது தவிர ஃபிக்ஸட் ஆனுவிட்டி, அதுல வந்து உங்களுக்கு மாசம் மாசம் ஒரே அமௌண்ட் வந்துட்டே இருக்கும். அது தவிர வேரியபிள் ரிட்டர்ன் ஆனுவிட்டி, அதை வந்து அவங்க மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி அந்த ரிட்டர்ன் மேலேயும் கீழேயும் போகும். கரெக்டாக எவ்வளவுதான் வரும்னு சொல்ல முடியாது. பொதுவாக ஆனுவிட்டியில பார்த்தீங்கன்னா இதை கொடுத்து முடிச்சுட்டு அந்த பெரியவங்களுக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா ரிட்டர்ன் ஆஃப் கேபிட்டல் இருக்கும். அந்த கேபிட்டல் அமௌண்ட்டை திருப்பி கொடுத்துருவாங்க. ஸோ பொதுவாக என்ன அப்படின்னா சேலரி பீப்புள் பென்ஷனுக்கு போவாங்க, பிஸ்னஸ்மேன் அந்த மாதிரி உள்ளவங்க ஆனுவிட்டிக்கு போவாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்ல இருக்கிறது பெஸ்ட்டு. அதோட பெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் இருந்தாலும் கையில் வரக்கூடிய பணத்தில் ஒரு ஆனுவிட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா பென்ஷனும் வரும், ஆனுவிட்டியும் வரும், ரெண்டுமா சேர்ந்து நம்மளுக்கு ஈஸியாக போகும்.
நமக்கு மந்த்லி பே அவுட் இல்லை ஆனுவிட்டி வந்தா எப்படி பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இதுல இருக்கிற இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, நிறைய பேர் குறிப்பா சீனியர் சிட்டிசன்ஸ் தான் ஸ்கேம்ஸுக்கெல்லாம் ஈஸி டார்கெட்டா இருக்காங்க. அவங்க எந்த பிளான்ல இருந்தாலும் சரி, இல்லை நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி ரியல் எஸ்டேட் மாதிரியான விஷயங்களை டிபெண்ட் பண்ணி இருந்தாலும் சரி, ஸ்கேம்ஸ்டர்ஸ்க்கு இவங்க ஒரு ஈஸி டார்கெட்டாவே இருக்காங்க. இதுல இருந்து ஒரு சீனியர் சிட்டிசன் எப்படி தன்னை தற்காத்துக்கணும்?
இதுக்கு முதல்ல தேவையானது அவேர்னஸ் தான். நல்ல வேளைக்கு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வீடியோலலாம் நிறைய அவேர்னஸ் போட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ நான் ரீசெண்டாக கூட பார்த்தோம், 1930ங்கிறது தான் சைபர் செக்யூரிட்டி நம்பர். ஸோ இப்போ யாராவது கொஞ்சம் ஸ்கேமில் மாட்டின மாதிரி இருந்ததுன்னா அவங்க உடனே இந்த 1930 அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா இம்மிடியட்டாக அட்டன் பண்ணப்படுவாங்க. அண்ட் இம்மிடியட்டாக அவங்களுக்கு அந்த ரிலீஃப் கிடைக்கும். அந்த ஸ்கேம் நடந்த உடனே பயப்படக்கூடாது, பதறக்கூடாது, இம்மிடியட்டாக ஆக்ட் பண்ணக்கூடாது. நம்ம ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கன்சல்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இப்போ என்ன ஓடிபி அந்த மாதிரி இப்போ பார்சல் ஸ்கேமு, அப்புறம் சைபர் அரெஸ்ட் அந்த மாதிரி வரதெல்லாம் மெயினாக பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு தான் நடக்குது. பட் உடனே பதறாமல் நம்ம நிதானமாக ஆக்ட் எடுத்துட்டு நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் சொன்னாலே இது பாதி நம்மளுக்கு ப்ராப்ளத்துலேருந்து தப்பிச்சிடலாம். அந்த அவேர்னஸ் தான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது கூட பரவாயில்ல, இப்போ நீங்கள் பேங்க்குக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு மிஸ்செல்லிங் நடக்கும். நீங்கள் எஃப்டி போடணும்பீங்க, அவங்க உங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற. நான் பேங்க்ல இருந்தேன், எனக்கு அந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த மாதிரி பண்ண மாதிரிலாம் ஞாபகம் இல்லை. பட் ரீசெண்ட் டைம்ஸ்ல அதெல்லாம் நிறைய நடக்குதுன்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு அட்லீஸ்ட் பிள்ளைங்க டிபெண்டபிளாக இருக்காங்க, அவங்கள கேட்டால் நம்மளுக்கு நடக்கும்னா அவங்க கிட்ட கேட்டு நம்ம பண்ணுறது நல்லது. இல்லை இந்த மாதிரி எதனா பெரிய ஸ்டெப்லாம் எடுக்கும்போது அவங்க ஊருக்கு வந்திருக்கிற டைம்ல அவங்களோட சேர்ந்து போய் அதை பண்ணுறது நல்லது. இல்லை அவங்க நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டுக்கலாம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, இதுக்கப்புறம் என்னால் ஒரு 8 இயர்ஸ்க்கு அப்புறம் என்னால் ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண முடியாது, இந்த பணத்தெல்லாம் நீ ஹேண்டில் பண்ணுப்பா, இல்லை நீ ஹேண்டில் பண்ணுமா அப்படின்னு பசங்கள்கிட்ட சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு எனக்கு மாதத்துக்கு 50,000 ரூபாய் அனுப்பிச்சிருங்க, நான் அதை வச்சுட்டு இன்கம் எக்ஸ்பெண்டிச்சர் நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு மேலே ஹேண்டில் பண்ணுறது எனக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக நிறைய டிரான்சாக்ட் பண்ணக்கூடாது, நிறைய எடுக்கிறது போடுறது, இது வீணாக நம்ம இன்வைட் பண்ணும் ப்ராப்ளத்தை. ஸோ இந்த மாதிரி நம்ம அதில் தப்பிக்க முடியும்.
ஓகே, இப்போ பசங்க கிட்ட நம்ம பணத்தை கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து மந்த்லி இந்த மாதிரி அனுப்புங்கன்னு சொல்றத ஒரு விஷயமா சொல்றீங்க. இன்னும் நிறைய ரிட்டையரிஸ் வந்து என் பசங்களுக்கு இன்னும் நான் சேர்த்து வைக்கணும், என் பேர பசங்களுக்கு சேர்த்து வைக்கணும் அப்படிங்கறத ரொம்ப டெஸ்பரேட்டா அதுல ரொம்ப கீனா இருக்கிறாங்க. இது சரிதானா? ஒரு ரிட்டையரிக்கு இந்த மைண்ட் செட் இருக்கணுமா, இல்ல அவங்க கொஞ்சம் மாத்திக்கணுமா?
இது வந்து ரொம்ப பழைய கால மைண்ட் செட் ஆக்சுவலி. என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஸ்கேர்சிட்டி ரொம்ப இருந்தது. யாரையும் நம்ம குத்தமே சொல்ல முடியாது, அவங்க வளர்ந்த சூழ்நிலை அப்படி. ஸ்கேர்சிட்டி நம்மளுக்கு கிடைச்சது நம்ம பிள்ளைக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, நம்ம பேரெல்லாம் கஷ்டப்பட்டுருவானோ அப்படின்னு சொல்லி நிறைய பயப்படுறாங்க. அது ஒரு அன்புல விளையிற விஷயம்தான். பட் இன்னைக்கு நிறைய காலம் மாறி இருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்காங்க, நம்ம பிள்ளைங்களோட நாளைக்கு நம்ம பேரன் பேத்தி நல்லா இருப்பாங்க. நம்ம அந்த தைரியத்தோடு தான் போகணும். அது மாத்திரம் இல்லாமல் யங்ஸ்டர்ஸ் அடிக்கடி யோலோன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, you only live once. அது மாதிரி நம்மளும் அப்படித்தான், இந்த ஒரு தரம் தான் நம்மளும் வாழ போகிறோம். நம்ம ஏற்கனவே நம்ம கோல்டன் இயர்ஸ்க்கு வந்தாச்சு, இதுக்கப்புறம் எத்தனை வருஷம் இருக்க போறோம்னு தெரியாது. ஸோ மெயினாக பிள்ளைங்களை பற்றி கவலைப்படுறதை விட்டுட்டு உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் ஒய்ஃபோ அவங்களுக்கு எதனா ஆசைகள் இருந்தால் அதை பூர்த்தி பண்ணலாம். அப்புறமா ரெண்டு பேருமா சேர்ந்து எல்லாத்தையும் பிளான் பண்ணலாம். முக்கியமாக என்ன பண்ணணும்னா நம்ம பிள்ளைங்களுக்கு நடுவில் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா சொத்தை முதல்லயே அழகாக பிளான் பண்ணி பிரித்து மைண்ட் அட்லீஸ்ட் அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிடணும். நம்ம போன அப்புறம் இப்போ காட்ரேஜ் எவ்வளோ எவ்வளோ பெரிய கம்பெனிஸ் காட்ரேஜ் இருக்குது, கப்பூர் அவங்க ஃபேமிலியில எல்லாமே இப்போ அவ்வளோ ப்ராப்ளம் கேள்விப்படுறோம். அப்புறம் அந்த பணம் யாருக்குமே யூஸ் ஆகாமல் போயிடுது. ஸோ இவங்க எடுத்து கொடுக்கறத விட முக்கியமாக இவங்களுக்கு இது இவங்களுக்கு இதுன்னு சொல்லி அதை வந்து முதல்ல பிரித்து வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ரெண்டாவது, அவங்களுக்கு கொடுங்க, ஏதோ ஒரு கிஃப்ட் வேணுமா கொடுங்க, இல்லை ஒரு வந்த நேரம் போகிற நேரம் பார்த்த நேரம் கொடுங்க. மாதம் மாதம் நான் என்னோட செலவெல்லாம் குறைச்சிட்டு அவங்களுக்கு அனுப்பியே தீரணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு நம்ம போகக்கூடாது. மெயினாக ஒரு ஃபாரின்லேருந்து ஒரு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காரு, டே டு டே எக்ஸ்பெண்டிச்சருக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. அவங்க பொழைச்சிக்கிட்டோம், அவங்களே அவங்க சாப்பாட்டுக்கோ அவங்க குடும்பம் நடத்துறதுக்கோ அவங்க சம்பாதிக்கட்டும். அது தவிர அவங்க வந்து ஒரு எஜுகேஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லை அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணு. முன்னேறதுக்கு அவங்க காலில் அவங்க நிற்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். மீனை வந்து நீங்கள் பிடிச்சி கொடுக்காதீங்க, அவங்களுக்கு மீன் பிடிக்க சொல்லி கொடுங்கம்பாங்களா, அதுதான் இதுலேயும் ஒர்க் ஆகும்.
இதுக்கு முன்னாடியே நீங்க பேசுனீங்க அவங்களோட ஃபினான்ஸ் எல்லாம் அவங்க எப்படி மேனேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத. ஸோ ஒரு சீனியர் சிட்டிசன் இந்த மாதிரி பசங்க கிட்ட கொடுத்து என்னால மேனேஜ் பண்ண முடியாது, நானே தான் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்கு? ஏதாவது டூல்ஸ் எல்லாம் இருக்கா?
என்ன சொல்றது, அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க முடியாது. ஒரு வயசுக்கு அப்புறம் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க முடியாது.
ஓகே.
அப்போ அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரே ஒரு யூபிஐ அக்கௌண்ட்டு, 2 பேங்க் அக்கௌண்ட்டு. 2 பேங்க்னா ஒன்று வந்து கவர்மெண்ட் பேங்க், நேஷனலைஸ்ட் பேங்க், இன்னொன்று ப்ரைவேட் பேங்க். இப்போ நேஷனலைஸ்ட் பேங்க்ல நம்மளுக்கு நிறைய பழக்கம் இருக்குது, ரொம்ப வருஷமாக பழகிட்டோம், நம்மளுக்கு எல்லாமே ஈஸியாக தெரியும். அங்கே உள்ளவங்க நம்மளுக்கு இது ஏற்கனவே பரிச்சயமாகவும் இருப்பாங்க, ஓரளவு நம்ம சீக்கிரமாக டிரான்சாக்ட் பண்ணிக்க முடியும். ப்ரைவேட் பேங்க் எதுக்குன்னா அவங்ககிட்ட டெக்னாலஜி ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணணுமோ இல்லை எந்த இதுனாலும் இல்லை ஒரு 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 எஸ்ஐ ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது, அதெல்லாம் ப்ரைவேட் பேங்க்ஸில் பெட்டராக இருக்குது. ஸோ அதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு யூபிஐ, 2 பேங்க் அக்கௌண்ட், 3 mutual fund account. 3 mutual ஃபண்டுனா ஒன்று வந்து இண்டெக்ஸ் ஃபண்டு, இன்னொன்று வந்து கோல்டு ETF, இன்னொன்று வந்து ஃப்ளெக்ஸி ஃபண்டு. இந்த 3 ஃபண்டு எடுத்தால் போதும். அவங்க அந்த 80 இயர்ஸ் 75 இயர்ஸ் இருக்கிறவங்களுக்கு இது தாராளமாக போதும். அப்புறம் ஒரு 4-5 ஸ்டாக்கு, ஒரு கோல் இண்டியா அந்த மாதிரி நல்ல உங்களுக்கு டிவிடெண்ட் ஈல்டு கொடுக்கக்கூடிய ஸ்டாக், நல்லா வளர்ந்த ஸ்டாக். அதுக்காக உடனே எனக்கு மல்டி பேக்கர் வேணும், நான் குட்டியில் போடுறேன், அது நிறையா போட்டு அது வந்து மல்டி பேக்கர் ஆகி எனக்கு நிறைய வரணும், நம்ம அந்த மாதிரிலாம் நம்ம யாராலையும் கணிக்கவே முடியாத விஷயங்களை இந்த வயசுல போய் கால் வைக்கக்கூடாது. தெரிஞ்ச விஷயங்களை தான் நம்ம ஈடுபடணும். ஸோ அந்த மாதிரி ஒரு 4-5 ஸ்டாக் வச்சுட்டு இவ்வளோ இதை ஒழுங்காக கண்காணிச்சுட்டு முக்கியமாக நம்மளோட இன்கமும் எக்ஸ்பென்சஸையும் பார்த்துக்கிட்டோம்னாலே கண்டிப்பாக எல்லாம் நல்லபடியாக நடந்துடும்.
ஈக்விட்டில ஒரு 4-5 ஸ்டாக்ல எக்ஸ்போஷர் வச்சுக்கலாம்னு சொல்றீங்க. பொதுவா சீனியர் சிட்டிசன்ஸ் ரிட்டையர் ஆயிட்டாங்கன்னா ஈக்விட்டி எக்ஸ்போஷரே வேணாம்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏஜ்ல அவங்க ஈக்விட்டி எக்ஸ்போஷர் எடுக்கிறது சரியா இருக்குமா?
இது வந்து 60 வயசு பற்றி நம்ம பேசுகிறோம், நம்ம வந்து 85 வயசு பற்றி பேசல. 60 வயசுல ரிட்டையர் ஆகுறாங்க. அப்போ வந்து அவங்க 2 விஷயம் கவனிக்கணும். ஒன்று வந்து ஸ்டாக் மார்க்கெட் எப்படி இருக்குது, போன 4 வருஷம் அவ்வளோ சூப்பராக ஓடிச்சு, இந்த வருஷம் அது எந்திரிக்கவே மாட்டேங்குது. ஸோ எல்லாம் கவர்மெண்ட்ல இருந்தாலும் எவ்வளோ எஃபர்ட் கொடுத்தாலும் அது எந்திரிக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் அந்த நம்மளுக்கு அந்த வொலட்டிலிட்டி ஓகேயா, நம்மளால அதை ஸ்டமக் பண்ண முடியுமா, நைட்டு படுத்தா தூக்கம் வருமா, இல்லை நான் பணம் போட்டேன், என் பையனுக்கு வச்சிருந்தேன், என் பேரனுக்கு வச்சிருந்தேன், போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே தூங்க மாட்டாங்க வயசானவங்க, இந்த ப்ராப்ளத்தை வேற தூங்காம இருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். ரெண்டாவது நம்மளோட நேச்சர் என்ன, நம்ம கன்சர்வேட்டிவா அக்ரெசிவா நம்ம எப்படி கொண்டு போக போறோங்கிறது. மூணாவது இன்னும் முக்கியமானது என்னன்னா, உங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சமாவது பரிச்சயம் இருக்கணும். முன்ன பின்ன தெரியாத விஷயத்துல போய் காலை விட முடியாது. உங்களுக்கு அப்படியாவது அந்த ரிட்டர்ன் வேணும்னு நினைச்சீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்துக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ல நம்ம ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு பேங்க்ல போடுற மாதிரி தான் அவங்க நம்மளுக்கு அந்த மார்க்கெட் ரிட்டர்னை கொடுத்துருவாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டுக்கலாம். இல்லை நம்மளுக்கு ஏற்கனவே நமக்கு ஸ்டாக்ல எனக்கு எக்ஸ்போஷர் இருக்கு, நான் வந்து கொஞ்சம் ரிட்டையர் ஆக விட்டு இதை ஜாஸ்தி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு ஏற்கனவே அதுக்குள்ள இருக்கிறவங்க கொஞ்சம் உள்ள போய் பண்ணலாம். அவங்க கூட ட்ரேடிங்லலாம் ஈடுபடக்கூடாது. நல்லதா ஒரு 4-5 ஸ்டாக்கை பொறுக்கி அதுலேயே மேலே மேலே இன்வெஸ்ட் பண்ணி அப்படியே ரிட்டைன் பண்ணிக்கிறது நல்லது.
இந்த ரிட்டையர்மெண்ட் பத்தி நம்ம நிறைய பேசணும். கரெக்டா இப்போ 58 59ல இன்னும் ஒரு வருஷத்துல நான் ரிட்டையர் ஆக போறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நிறைய பயம் இருக்கும். ஸோ அந்த கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறீங்க?
அது வந்து முதல்ல பயப்பட வேண்டாம். ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது அவ்வளோ பயங்கரமான விஷயம்லாம் கிடையாது. அது வந்து நான் நிஜமாவே நினச்சி என்ஜாய் பண்ணேன். இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்லாம் அந்த ஃபியர்லாம் வந்துடுச்சு. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிட்டையர் ஆக போகிறோம், அதுக்கப்புறம் நான் மெல்லமாக எந்திரிப்பேன், கோவிலுக்கு போவேன், காலையில் இட்லி சுட சுட சாப்பிடுவேன், அந்த மாதிரிலாம் நிறைய ட்ரீம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க எல்லாரும். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் தான் பணம் போதுமா, நான் எப்படி மேனேஜ் பண்ண போகிறேன், இந்த ஊரில் இருக்கவா, அந்த மாதிரி இந்த மாதிரி டென்ஷன்லாம் தேவையே இல்லைங்க. லைஃப்பில் நிறையா பட்டாச்சு, இதுக்கப்புறம் வரதெல்லாம் ஈஸியாக சமாளிக்க போகிறோம். எது வந்தாலும் கடவுளுக்கு தெரியும்னு சொல்லி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போகிறது நல்லது. ஆனால் நம்மளோட செலவில் நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளோட இன்கம்குள்ளே மாத்திரம்தான் செலவு பண்ணணும்.
ஓகே, ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் பத்தின நிறைய தாட் ப்ரொவைக்கிங்கான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்கீங்க. Thank you so much ma'am.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.